அதானே எனக்கு ஒன்னு புரியல கிணத்துல போட்ட கல்லாட்டமா ஒரு அசைவிங்க கொஞ்சம் இருங்க சின்ன பிட்டு நிக்குது அத விசாரிப்போம் பாபு இங்க வாராஜா அடி என்ன என் இங்க வாமா வாராஜா

என்ன பெரிய பொம்பளை மாதிரி புடவெல்லாம் கட்டிருக்க போக மாட்டேன்னு தயவு செஞ்சு நீங்க பார்க்க வராதீங்க அப்ப இத கடைசி முடிவா இது என் பொண்ணோட முடிவு நான் கட்டுப்பட சொல்லு பாரு மத்தவங்களுக்காக பேருக்கு ஒரு தையல் வச்சுக்கிட்டு உன் குடும்பத்துக்கு இந்த ஏழு எட்டு வருஷமா ஒரு வருமானத்தை குடுத்துட்டு இருந்த திடீர்னு வரவேண்டான்னு சொல்லிட்டேன் உன் பொண்ணோட ரூபா வருமானமே உன் குடும்பத்துக்கு சரியா போகும் நினைக்கிறியா சரி பண்ணிக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் பொ போறதுக்கு முன்னால கொஞ்சம் மனசுல பட்டதுன்னு சொல்றேன் நீ கூட பழக ஆரம்பிச்சது அனுபவத்தில் எடுத்த முடிவு என்ன வரவேணாமனு உன் பொண்ணு சொன்னது அவசரத்தில் எடுத்த முடியும் இந்த ஊர் உலகத்தை பத்தி உன் பொண்ணு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அனுபவம் வரணும்னா அதுக்கு ரொம்ப நாளா அது வரைக்கும் இந்த குடும்பம் நிலைச்சிருக்கிறது விதியை பொறுத்தது இந்த வாசலுக்கு வந்துதான் நான் உதவி செய்வேன் நினைக்காத வீதியில நின்னு அதை செய்ய தயாரா இருக்கிறேன் தேவைன்னா தாராளமா தகவல் கொடு

செல்விக்கும் உனக்கும் கல்யாணங்கிற விஷயத்த நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன் அதை விட்டுட்டு வேற அபிப்பிராயத்தில் நீ ஊற சுத்திக்கிட்டு இருந்தா என்னால ரொம்ப அவஸ்தைப்பட வேண்டியிருக்கும் டாக்டர்

தயவு செஞ்சு என்ன எதிர்ப்பு வந்தாலும் நீங்களே அவளை கல்யாணம் பண்ணிக்கோங்க நான் அந்த முடிவில் தான் இருக்கேன் ஆனா அந்த பொண்ணு தான் என்கிட்ட பேச மாட்டேங்குது நான் வேணா என்ன எதுன்னு விசாரிச்சு சொல்றேன் அதுக்குள்ள அவசரப்பட்டு ஒரு நிமிஷம் வா சார்

அறிவு கேட்டு எல்லாம் கடையில் விட்டுட்டு போனா எப்படி இருக்கும் குருடன் ஆடு மேற்கு விட்டுட்டு எட்டாள் விட்டு சேர்ந்த கதையா இருக்கும் என்னடா ரவிசு ரோட்டரி கேக்குதா சாதி மலை ஏறி இருக்கா யாராவது என்னங்க பண்ண

இவ்வளவு பேச்சும் போலவா ஏண்டா கொப்பா ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுல ஏண்டா கேப்பாத்துற மாட்டேன் கேப்பாத்துல கேப்பாருன்னு ஒண்ணு அப்படியே மிதிச்சு உ வேலைக்கு வேண்டாம் உம் ஆனா உடனப்பா சின்ன பையன மிரட்டிக்கிட்டு என்ன சின்ன பையன் ஜோ என்னைய அது விவசாயக்கிட்ட ஆளா இருக்கு எல்லாத்தையும் நீயே தின்னுட்டு இருக்க ஒரு ரெண்டன குடுக்க வேண்டாம் எச்சம் பண்ணி விட்டேங்கிற ஆமா எச்சிக்கொண்டா அப்படின்னு இது வரைக்கும் சாந்தமூர்த்தி விஷயமா உங்ககிட்ட பேசி பார்த்துட்டேன் ஆனா எந்த பதிலுமே சொல்லாம மௌனமாவே இருந்துட்ட இன்னைக்கு அவரோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா அவர் வீட்டை விட்டு வந்து பத்து நாள் ஆச்சு இப்ப அவர் கூட துணி இல்லாம என்ன உதவிக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காரு நீங்க வீட்டுக்கே சொல்லுங்க இனி அது முடியாது வீட்டில் அவங்க அத்தை பண்ண கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவரை தொந்தரவு பண்ணியிருக்காங்க அவர் முடியாதுன்னு மறுத்துட்டாரு அதனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிருச்சு இத்தனைக்கும் காரணம் நீதான் தான் பொண்ணு அவர் உயிருக்குயா காதலிச்சதுனால தான் இத்தனையும் நடந்திருக்கு இனியும் நீ மௌனமா இருந்தீங்கன்னா அவரும் தற்கொலை பண்ணி செத்து போயிடுவார் வேணாண்டா தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது மறுபடியும் நீ இந்த கடைக்கு வரணும் மறுவாதியா ஒதுங்கி போயிரு ஏய், சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி பூனை இடைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா சத்தியமா சொல்ற நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சல எடுக்கல என் பேரு காரண இல்லடா காரண இல்ல குருட்டு கண்ணுக்கு கோனக்கண் எவ்வளோ பரவாயிங்க அடிங்கோப்பா ஆழ்வா முடியல ஆனா முடிங்க ஐயா முடிங்க நான் போறதுனால உனக்கு நிம்மதி கிடைக்குமா உங்க நிம்மதிக்கால நான் சொல்றேன் உங்க கஷ்டத்துல பங்கெடுக்கிறதா என சொல்லி மட்டும்பி பண்ணுவோம் ஒண்ணாவே போன சொல்லு இல்ல ரெண்டு பேரும் உள்ள வந்து பேசுங்க போயிடுங்க உங்க வீட்டுக்கு போ